கறி லீவ்ஸ், கருவேப்பிலை. இந்த பச்சை கருவேப்பிலையை அரைச்சி சாரத்து குடிக்கும்போது நமக்கு நிறைய சத்துக்கள் பெறலாம். ரெகுலராக குடிச்சிட்டு வரலாம். இல்லைனா வீக்லி ஒரு த்ரீ டேஸாக குடிக்கணும். அரைச்சிட்டு சாறு எடுத்து வடிகட்டி குடிக்கணும். அப்படி குடிக்க வேண்டாம். ஏன்னா சில பேருக்கு வந்து செரிமானம் ஆகாது. அந்த அப்படியே அரைச்சி குடிச்சோன்னா, அதனால தான் வடிகட்டி குடிக்கணும். ஃபஸ்ட்டு அரைச்சிக்கலாம். கருவேப்பிலை அரைச்சி சாறு எடுத்தாச்சு, வடிகட்டியாச்சு. வடிகட்டி குடித்தா நல்லது. கருவேப்பிலையில் இருக்கிற சத்துக்கள் பார்க்கலாம். கருவேப்பிலையில் vitamin A, B, C, E, phosphorus, calcium, இரும்புச்சத்து, நார்ச்சத்து போன்ற சத்துக்கள் உள்ளன. கண் பார்வை திறன் மேம்படும். அதே மாதிரி செரிமானத்துக்கு ரொம்ப நல்லது. நோய் எதிர்ப்பு சக்தி, எலும்பு ஆரோக்கியத்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இதில் கூட விட்டமின் என்னென்னு பார்க்கலாம். Vitamin A, B, C, E போன்ற விட்டமின்கள் இருக்குது இந்த கருவேப்பிலையில். நார்ச்சத்து நிறைஞ்சிருக்கு. இது செரிமானத்துக்கு ரொம்ப ரொம்ப உதவுது. ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்கிறதுனால நோயிலிருந்து வந்து பாதுகாக்கும் இந்த கருவேப்பிலை. விட்டமின் ஏ அதிகம் இருக்கிறதுனால கண் பார்வை திறனுக்கு ரொம்ப நல்லது. கண்புரை வராமல் நம்ம தடுத்துக்கலாம். அது வாய்ப்பை குறைக்கும். கண்புரை வராமல் வ தடுக்கக்கூடிய வந்து தன்மை நிறைஞ்சிருக்கிறதுனால கண்புரை வராமல் பார்த்துக்கலாம். நார்ச்சத்துங்க செரிமானத்தை மேம்படுத்தும். அதே மாதிரி மலச்சிக்கலும் வராமல் தடுத்துக்கலாம். விட்டமின் சி இருக்கிறதுனால நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும், இம்யூனிட்டி பவர் அதிகரிக்கும். கால்சியம் இருக்கிறதுனால எலும்பு ஆரோக்கியத்தை மேம்படுத்தும் இந்த கருவேப்பிலை. இந்த கருவேப்பிலை சாறு தொடர்ந்து குடிக்கிறதுனால முடி வளர்ச்சி மேம்படும். அதே மாதிரி வெள்ளை முடி வராமல் தடுத்துக்கலாம், இளநரையை தடுத்துக்கலாம். சர்க்கரை நோயை வந்து கட்டுப்படுத்த உதவும் இந்த கருவேப்பிலை. இந்த கருவேப்பிலை சாறு அடிக்கடி குடிக்கிறதுனால வயிற்றுக்கு ரொம்ப ரொம்ப குளிர்ச்சி தரும், உடல் சூட்டை குறைக்கும். இரும்பு சத்து அதிகம் இருக்கிறதுனால முடி வளர்ச்சி வந்து ரொம்ப அதிகரிக்கும், முடி உதிராமல் பாதுகாத்துக்கலாம். இந்த கருவேப்பிலை ஃபைபர் கண்டென்ட் அதிகமாக இருக்கிறனால தொப்பையை குறைச்சி தேவையில்லாத கொழுப்பை வெளியேற்றும். அதே மாதிரி தேவையற்ற கழிவுகளை வெளியேற்றும். இரும்புச்சத்து அதிகமாக இருக்கலாம், அனிமியா வராமல் தடுத்துக்கலாம். ரத்த சிவப்பணுக்கள் எண்ணிக்கை அதிகரிக்க செய்யும். ரத்த சர்க்கரை அளவையும் கண்ட்ரோல் பண்ணும் இந்த கருவேப்பிலை சாறு. பொடியாகவும் எடுத்துக்கலாம். நம்ம நம்ம இஷ்டம், நம்ம சாப்பாட்டில் எந்த வகையில சேர்த்துக்கலாம். இட்லி பொடி கூட சேர்த்து அரைச்சிக்கலாம். இப்படி சாறாக எடுத்து குடிக்கலாம். சளி தொல்லைக்கு டெய்லி குடிக்கும்போது சளி தொல்லை வராமல் பாதுகாத்துக்கலாம். ஏன்னா இதில் வந்து இம்யூனிட்டி பவர் அதிகமாக இருக்குது. நோய் எதிர்ப்பு சக்தி அதிகம் செய்யும் கருவேப்பிலை.
டெய்லி இதை குடிக்கும்போது கல்லீரல் கூடிய நச்சுக்களை நீக்கி கல்லீரலை சுத்தப்படுத்துகிற தன்மையுடையது இந்த கருவேப்பிலை. கருவேப்பிலை கூடிய விட்டமின் சியும் ஏயும் கல்லீரல் வந்து பாதுகாக்கும் தன்மையுடையது. கர்ப்பிணி பெண்களுக்கு வந்து வயிற்று முதல் மூணு மாதத்துக்கு வயிற்று பொறுமல், அதே மாதிரி எதுக்கிழுத்தல், வாமிட் இதெல்லாம் இருக்கும். அதுக்கு வந்து இதுக்கு நல்லா வந்து ஒரு தீர்வாக இருக்கும் இந்த கருவேப்பிலை. பித்தத்தை தணியக்கூடியது. பித்தம் அதிகமாக இருக்கிறவங்களுக்கு இந்த கருவேப்பிலை ரொம்ப ரொம்ப உதவும். அதை தணிக்கக்கூடிய தன்மையுடையது இந்த கருவேப்பிலை. இது சாறாவோ பொடியாவோ எவ்வளோ நம்ம சாப்பாட்டில் வந்து சாப்பிடணும். இளநரைக்கும் முடி வளர்ச்சிக்கும் ரொம்ப ரொம்ப உதவும். இளநரை வராமல் தடுத்துக்கலாம். இளநரை உள்ளவங்க வந்து தொடர்ந்து இந்த கருவேப்பிலை சாப்பிடும்போது இளநரை வந்து கண்ட்ரோல் பண்ணும் தன்மையுடையது. முடி உதிராது. அதே மாதிரி நினைவுத்திறன் மேம்பட, மூளையின் செயல்பாடு அதிகரிக்க, மூளை சுறுசுறுப்பாக இயங்குறதுக்கு இந்த கருவேப்பிலை வந்து தொடர்ந்து சாப்பிடும்போது நம்மளுக்கு வந்து அது நல்ல ஒரு தீர்வாக அமையும். இதில் கூட அயன் கண்டென்ட்டும் விட்டமின் சியும் முடி உதிர்வை தடுத்து முடியின் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். முடி உதிர பிரச்சனைக்கு இந்த கருவேப்பிலை கண்டிப்பாக சாப்பிடணும், தொடர்ந்து சாப்பிடணும். நல்லா ஃப்ரெஷ் கருவேப்பிலையாக கடையிலேருந்து வாங்கிட்டு வந்து அதில் வீட்டில் கூட நம்ம வந்து மரமாக வளர்த்துக்கலாம். அதை நல்லா வந்து இலையை மட்டும் உருவிட்டு குச்சி போட தேவையில்லை. நல்லா மிக்சியில் மையாக அரைச்சிட்டு சாறு எடுத்து இந்த மாதிரி வச்சுருந்து இதில் எதுவுமே சேர்க்க தேவையில்லை. உப்போ இனிப்போ எதுவுமே சேர்க்க தேவையில்லை. அப்படியே வந்து வெறும் கருவேப்பிலை சாறாவே குடிக்கலாம். ரொம்ப ரொம்ப நல்லது. கருவேப்பிலை வந்து ஒரு மாதிரி ஸ்மெல் வரும்னு சொல்லிட்டு எல்லாம் குடிக்காமல் இருப்பாங்க. ஆனால் குடிக்க குடிக்க பழகிரும். ஸோ வந்து தொடர்ந்து குடிக்கலாம். அதில் ஒரு டேஸ்ட்டுமே இருக்காது, கசக்காது. கசக்கு நினச்சிட்டு இருப்பாங்க. அது மாதிரி ஸ்மெல்லு வந்து நம்ம குடிக்க குடிக்க பழகிரும். ஃபஸ்ட்டு வந்து இந்த கருவேப்பிலை பிடிக்காதவங்க நிறைய பேர் இருப்பாங்க. நம்ம அதை டெய்லி வந்து குடிக்கும்போது ரெகுலராக பழகிட்டோம்னா நமக்கு ஒன்றுமே அது தோணாது. இப்போ தண்ணி குடிக்காம குடிச்சிடலாம், மடமடன்னு குடிச்சிடலாம், அவ்வளோதான். அதே மாதிரி இந்த மாதிரி லிக்விடு பொருள்கள்லாம் குடிக்கும்போது உட்காந்து தான் குடிக்கணும். நமக்கு டேரெக்டாக வந்து நின்றுட்டு குடிக்கக்கூடாது. உட்காந்து குடிக்கும்போது நமக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நமக்கு வந்து உடம்புல சேரும். நான்லாம் டெய்லி வந்து காலையில் இந்த மாதிரி கருவேப்பிலை சாறு அரைச்சா குடிச்சிட்ருக்கேன். இதில் வந்து இனிப்போ உப்போ எதுவுமே நான் டேஸ்ட்டுக்கு சேர்க்க மாட்டேன். அப்படியே வந்து அரைச்சி சாறு எடுத்து தண்ணி மட்டும் மிக்ஸ் பண்ணி குடிச்சிடுவேன். ரொம்ப வந்து இந்த மாதிரி திக்காக வேணாம்னு நினைக்கிறவங்க இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். கண்டிப்பாக ஃபில்டர் வச்சு வடிகட்டணும். இந்த மாதிரி தேங்காய் பால் வடிகட்டுவோம் பார்த்தீங்களா, அந்த வடிகட்டி வச்சு வடிகட்டிக்கலாம். ஈஸியாக வடிகட்டிக்கலாம். ரொம்ப பொடி ஓட்டையாக இருந்ததுன்னா நமக்கு வந்து ரொம்ப வந்து ஃபில்டர் ஆகாது, கஷ்டமாக இருக்கும். அரைச்சி அப்படியே குடிக்கணும்னு நினைக்க வேண்டாம். ஏன்னா வடிகட்டி குடித்தா ரொம்ப நல்லது, நமக்கு செரிமானத்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது.
பச்சை அரைக்கும் போது நமக்கு வந்து ரொம்ப மையாக அரைவிடாது. அந்த சக்கை இருக்க தான் செய்யும். அந்த சக்கையை குடிக்கக்கூடாது. குடிக்கவே நமக்கு வந்து சில பேருக்கு வந்து தொண்டையில் போய் வந்து வாமிட் வர மாதிரி இருக்கும், சிக்கிக்கிட்டு லைட் லைட்டாக. அந்த மாதிரி பிரச்சனை வரக்கூடாதுன்னா அந்த மாதிரி வடிகட்டி குடிச்சா நமக்கு ஒன்றுமே தெரியாது. இதை பொடி பண்ணி சாப்பிட்டு வச்சுக்கோங்களேன், நல்லா மையாயிரும். நல்லா மொறு மொறுன்னு நல்லா காய வச்சு பொடி பண்ணும்போது இந்த மாதிரி நமக்கு வந்து வாயில் வந்து திப்பி திப்பியாக வந்து மாட்டாது, ஈஸியாக குடிச்சிடலாம். ஆனால் இந்த மாதிரி பச்சை அரைச்சி குடி குடிக்கும்போது வடிகட்டி குடிங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த கருவேப்பிலை சாறு குடிக்கும்போது கெட்ட கொழுப்பு நீங்கள் நமக்கு இதயத்தை வந்து பாதுகாக்கும், இதயத்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி இதில் அயன் கண்டென்ட் இருக்குங்களா, ரத்த சோப்புங்க எண்ணிக்கை அதிகரிக்கும், அனிமியை வராமல் தடுத்துக்கலாம். இருக்கக்கூடிய vitamins A, B, C, E, calcium, இரும்புச்சத்து, பாஸ்பரஸ், ரொம்ப ரொம்ப உடம்புக்கு நல்லது பண்ணக்கூடிய நிறைய சத்துக்கள் இருக்குது. கருவேப்பிலை சாறு வந்து எல்லாமே தொடர்ந்து குடிக்கணும். இந்த கருவேப்பிலையில் வந்து மெக்னீசியம் சத்து அதிகம் இருக்கிறதுனால நம்ம கால்சியம் நிறைந்த சாப்பாடு சாப்பிடும்போது அந்த கால்சியம் சத்தை வந்து உறிஞ்ச செய்யறதுக்கு வந்து இந்த மெக்னீசியம் சத்து உதவுது. ஸோ வந்து க நம்ம கருவேப்பிலை சாப்பிடும்போது எலும்புகள் மற்றும் பற்கள் வந்து வலிமை பெறும். நம்மளுக்கு வந்து முழுமையாக கால்சியம் சத்து பெ பெறணும்னா இந்த கருவேப்பிலை தொடர்ந்து சாப்பிடணும். இதில் மெக்னீசியம் கண்டென்ட் இருக்கிறதுனால ரொம்ப ரொம்ப நல்லது இந்த கருவேப்பிலை சாப்பிட்றது. இந்த கருவேப்பிலையில் விட்டமின் ஏ அதிகம் இருக்கிறனால ரொம்ப ரொம்ப கண்ணுக்கு நல்லது. கண் உறுத்தும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி பிரச்சனை உள்ளவங்களுக்குலாம் அந்த வந்து கருவேப்பிலை சாப்பிடும்போது அதை கண்ட்ரோல் பண்ணும் தன்மையுடையது இந்த கருவேப்பிலை. அதை தான் சாறு எடுத்து வச்சுருக்கேன். நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டில் வந்து நம்ம சமைக்கும்போது கருவேப்பிலை போட்டு சமைக்கும்போது அந்த சா கருவேப்பிலை முதல் சாப்பாட்டில் வரும்போது நம்ம தூக்கி ஓரமாக வச்சிடறோம். ஆனால் வந்து அதை ஓரமாக ஒதுக்கி கூடாது. அதை கண்டிப்பாக அதை வந்து அப்படியே சாப்பாட்டில் போட்டு மென்று சாப்பிட்றணும். கருவேப்பிலை தினமும் சாப்பிட்டு வரும்போது நரைமுடி, முடி கொட்டுதல், முடி உ உடைதல், முடி வளர்ச்சி வந்து ஆரோக்கியப்படுத்தும். நரைமுடி பிரச்சனை க தடுக்கக்கூடிய தன்மை இந்த கருவேப்பிலைக்கு ரொம்ப ரொம்ப இடம் உண்டு, முக்கியமான இடம் உண்டு. அதே மாதிரி இரும்பு சத்து குறைபாட்டாக வரக்கூடிய ரத்த சோகையை தடுக்கக்கூடிய தன்மை வந்து இந்த கருவேப்பிலை கொண்டு. ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்கிறனால நரைமுடி, விரைவிலேயே வயதான தோற்றம் வரும் பார்த்தீங்களா, அதை தடுக்கக்கூடிய தன்மையுடையது இந்த கருவேப்பிலை கொண்டு. ஏன்னா அதில் ஆன்டி ஆக்சிடென்ட் நிறைய இருக்கிறனால நம்ம வந்து முதுமையடையாமல் தடுத்துக்கலாம், இளமையை பாதுகாத்துக்கலாம். நம்ம வந்து உடம்பு ஃபுல்லாக கருமை படம் பார்த்தீங்களா, ஃபேஸில் கருமையாக வந்து கருமை நிறமாக திடீர்னு மாறும். அந்த மாதிரி கருமை படவை படவை தடுக்கக்கூடிய தன்மையுடையது இந்த கருவேப்பிலை. ஸ்கின்னை வந்து டைட்னிங் பண்ணும். தொலை தொலைன்னு இருக்கும் பார்த்தீங்களா, லூஸ், அந்த ஊழச்சதுன்னு சொல்லுவாங்களா, அதை தடுக்கக்கூடிய தன்மையுடையது இந்த கருவேப்பிலை. இந்த கருவேப்பிலை சாப்பிடும்போது அந்த ஊழச்சதை குறைபாட்டை நீத்துக்கலாம், நீக்கிக்கலாம். ஊழச்சதையை குறைச்சி உடம்புல இருக்கக்கூடிய தேவையில்லாத தொலை தொலைன்னு இருக்கக்கூடிய சதைகளை குறைச்சி நல்லா இறுக்கமாக டைட்னிங்காக மாற்றணும். அதே மாதிரி வலிமை பெறணும், தோல் ஆரோக்கியத்தை பாதுக்கணும், தோல் பளபளப்பாக மாறணும், முடி வளர்ச்சியை மேம்படுத்தணும், இளநரையை தடுக்கணும். உடம்பு வந்து இந்த கருமை படர்ந்துருக்கு பார்த்தீங்களா, அந்த கருமை நீக்கக்கூடிய தன்மை வந்து கருவேப்பிலை. ஸோ இவ்வளோ நன்மைகளை பெறணும். அந்த கருவேப்பிலை வந்து இந்த மாதிரி சாப்பிட்டு அடிக்கடி குடிச்சிட்டு வரணும், ரொம்ப ரொம்ப நல்லது. மேலும் இது போன்ற வீடியோக்களை அப்டேட் பண்ண பாருங்கள். என்னோட சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோவில் ஸ்கிப் பண்ணாமல் ஸ்டார்டிங்லேருந்தே பாருங்கள். இதை மாதிரி நல்ல நல்ல ஹெல்த்து ஃபுட்டை பற்றி நிறையா வந்து அப்லோட் பண்ணுறேன், பாருங்கள். என்னோடய சேனலை தொடர்ந்து பாருங்கள்.